இவான் இலிச்சின் மரணம் பை லியோ டால்ஸ்டாய். அத்தியாயம் 9. இரவு வெகு நேரமான பிறகுதான் அவருடைய மனைவி திரும்பினாள். அவள் அடிமேல் அடி வைத்து அறைக்குள் நுழைந்தாள். ஆனால் அவள் வருவது அவருக்கு கேட்டுவிட்டது. அவர் கண்களை திறந்தார். ஆனால் உடனே கண்களை வேகமாக மூடிக்கொண்டார். அவள் கெராசிமை அனுப்பிவிட்டு அவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்க விரும்பினாள். ஆனால் அவர் கண்களை திறந்தார். வேண்டாம், நீ போ. அதிகமாக வலிக்கிறதா? அது முக்கியமல்ல. சிறிது அபின் சத்தை குடியுங்கள். அவர் சரி என்று வாங்கி குடித்தார். அவள் வெளியே சென்றாள். காலை 3 மணி வரை அவருக்கு சித்திரவதை. பாதி உணர்ச்சி நிலையில் இருந்தார். ஒரு குறுகலான கருப்பு சாக்குக்குள் அவரை திணிக்க முயற்சி செய்து சித்திரவதை செய்வதைப் போல அவர் கனவு கண்டார். அவரை மேன்மேலும் ஆழமாக திணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அடிப்பகுதி வரை அவரை திணிக்க முடியவில்லை. இந்த பயங்கரமான நடவடிக்கை அவருக்கு துன்பத்தை கொடுத்தது. அவருக்கு பயம் ஏற்பட்டது. ஆனால் அவர் சாக்குக்குள் போக விரும்பினார். ஒரே சமயத்தில் எதிர்த்தார். உள்ளே போக முயற்சி செய்தார். திடீரென்று அவர் தப்பி ஓடினார். கீழே விழுந்தார். அவர் விழித்து கொண்டார். கெராசிம் அமைதியாக பொறுமையாக தூங்கி விழுந்து கொண்ட அந்த படுக்கையில் கால்மாட்டில் இன்னும் உட்கார்ந்திருந்தான். இவான் இலிச்சினுடைய மெலிந்து போன காலுறை அணிந்த கால்களை அந்த இளைஞனின் தோள்களின் மேல் இருந்தன. விளக்கு கூண்டிற்குள் மெழுகுவர்த்தி இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. அவர் உடலில் இன்னும் வலி இருந்தது. கெராசிம், நீ போய் தூங்கு என்று அவர் முணுமுணுத்தார். அவசியமில்லை ஐயா, இன்னும் சற்று நேரம் உட்கார்ந்திருக்கிறேன். வேண்டாம், நீ போ. அவர் கால்களை கீழே இறக்கி வைத்துக்கொண்டு புரண்டு படுத்தார். கன்னத்தின் கீழ் கையை வைத்துக்கொண்டு தன்னை பற்றி பரிதாபப்படத் தொடங்கினார். கெராசிம் அடுத்த அறைக்குள் போகின்ற வரையிலும் காத்திருந்தார். அதன் பிறகு குழந்தையைப் போல கதறி அழுதார். தன்னுடைய அனாதரவான நிலைமைக்காக, தன்னுடைய பயங்கரமான தனிமைக்காக, மக்களும் கடவுளும் இரக்கமில்லாமல் இருப்பதற்காக, கடவுள் இல்லை என்பதற்காக கதறி அழுதார். கடவுளே, ஏன் இப்படி செய்தீர்கள்? இந்த உலகத்தில் என்னை எதற்காக கொண்டு வந்தீர்கள்? நான் என்ன செய்தேன்? எதற்காக என்னை இப்படி சித்திரவதை செய்கிறீர்கள்?
அவர் பதிலை எதிர்பார்க்கவில்லை. பதில் இல்லை என்பதனால், பதில் இருக்க முடியாது என்பதனால் அவர் கதறி அழுதார். மறுபடியும் வலி தொடங்கியது. ஆனால் அவர் அசையவில்லை, யாரையும் கூப்பிடவில்லை. மிகவும் சரி, மறுபடியும் என்னை துன்புறுத்து, பலமாக. ஆனால் எதற்காக? நான் உனக்கு என்ன செய்தேன் என்று மட்டும் தனக்குள் சொல்லிக் கொண்டார். பிறகு அவர் அமைதியடைந்தார். அழுவதை நிறுத்தியதோடு மூச்சு விடுவதையும் நிறுத்தி கொண்டார். எதையோ கவனமாக கேட்டார். அவர் பேசும் குரலை கேட்கவில்லை. ஆன்மாவின் குரலை, தன்னுள் பாய்ந்து கொண்டிருந்த சிந்தனை நீரோட்டத்தின் குரலை கேட்டார். உனக்கு என்ன வேண்டும் என்பதுதான் ஓரளவுக்கு வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துரைக்கப்படக்கூடிய முதற் கருத்து. உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்னதான் வேண்டும் என்று அவர் தன்னையே திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டார். துன்பம் போதும், வாழ வேண்டும் என்று அவர் பதிலளித்தார். அவர் மறுபடியும் கவனமாக கேட்டார். உடனே இறுக்கி கேட்டபடியால் வலி கூட அவர் கவனத்தை திருப்ப முடியவில்லை. வாழ்க்கையா? எப்படி வாழப்போகிறாய் என்று ஆன்மாவின் குரல் கேட்டது. நான் முன்பு வாழ்ந்ததைப் போல சுகமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். முன்பு உன் வாழ்க்கை அவ்வளவு சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்ததா என்று அந்த குரல் கேட்டது. அவர் தன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையின் மிக சிறந்த தருணங்களை நினைத்து பார்க்க தொடங்கினார். ஆனால் அவருடைய மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையின் மிக சிறந்த தருணங்கள் எல்லாமே முதலில் அவர் நினைத்ததைப் போல இல்லை என தோன்றியது விசித்திரமே. அவருடைய குழந்தை பருவத்தின் மிக தொடக்க கால நினைவுகளை தவிர மற்றவை எல்லாமே அவருடைய குழந்தை பருவத்தில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஏதோ ஒன்று இருந்தனவா? அதை மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியுமானால் அதற்கு உயிரை கொடுப்பது கூட பொருத்தமே. ஆனால் அந்த ஆனந்தத்தை அனுபவித்த மனிதர் எங்கோ மறைந்துவிட்டார். வேறு யாரோ ஒருவருடைய நினைவுகளை அவர் கூப்பிடுவது போல தோன்றியது. இன்று இவான் இலிச் என்று மாறிவிட்ட நபரை பற்றிய நினைவுகள் ஏற்பட்ட உடனே ஒரு காலத்தில் மகிழ்ச்சியாக தோன்றிய அனைத்துமே அவருடைய நிலையான திடமான பார்வையில் கரைந்து போய் மதிப்பில்லாத ஏதோ ஒன்றாக அருவருப்பானதாக கூட மாறின.
அவர் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து எவ்வளவு தள்ளி போனாரோ, நிகழ்காலத்துக்கு எவ்வளவு நெருக்கமாக வந்தாரோ, அவ்வளவுக்கு அவருடைய மகிழ்ச்சி மதிப்பில்லாததாகவும் சந்தேகத்துக்குரியதாகவும் ஆயிற்று. இது சட்ட இயல் பள்ளியிலிருந்து தொடங்கியது. அங்கே உண்மையாகவே நல்ல அனுபவங்கள் பல அவருக்கு ஏற்பட்டன. அங்கே அவருக்கு ஆனந்தம், நட்பு மற்றும் நம்பிக்கை ஏற்பட்டன. ஆனால் உயர் வகுப்புகளுக்கு போனதும் இந்த நல்ல விஷயங்கள் மிகவும் அபூர்வமாகிவிட்டன. அதன் பிறகு கவர்னருடைய காரியதர்சியாக பணியாற்றிய ஆரம்ப வருடங்களில் அவர் மறுபடியும் சில நல்ல விஷயங்களை அனுபவித்தார். அவை எல்லாமே காதலோடு சம்பந்தப்பட்டு இருந்தன. பிறகு அவருடைய வாழ்க்கை சிக்கலடைந்தது. நல்லவை குறைந்தன. பிறகு அவை மேலும் அதிகமாக குறைந்தன. எவ்வளவு தள்ளி போனாரோ அவ்வளவு குறைந்தன. அவருடைய திருமணம் எவ்வளவு தற்செயலான திருமணம், அதில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், அவர் மனைவியின் மூச்சின் நாற்றம், உடல் இன்பமும் பாசாங்கும், ஜீவனே இல்லாத அவருடைய தொழில். ஒவ்வொரு வருடமும் 1, 2, 10, 20 வருடங்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் போயின. பணத்தை பற்றிய கவலைகள், அது எவ்வளவு அதிகமாக நீடித்ததோ அந்த அளவுக்கு அதிகமாக எல்லாமே உயிரில்லாமல் போய்விட்டன. மலை மேல் ஏறுவதாக நான் கற்பனை செய்த பொழுது தொடர்ச்சியாக கீழே இறங்கிக் கொண்டிருந்தேன். ஆமாம், அதுதான் உண்மை. நான் மேலே மேலே போய்க் கொண்டிருப்பதாக என்னுடைய நண்பர்கள் நினைத்தார்கள். ஆனால் என் கால்களுக்கு கீழ் வாழ்க்கையே நொறுங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது நான் செத்து கொண்டிருக்கிறேன். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் நம்ப முடியவில்லையே? என்னுடைய வாழ்க்கை அவ்வளவு அருவருப்பானதாக, அர்த்தமற்றதாக இருந்தது என்பதை நம்ப முடியவில்லையே. ஆனால் அது அருவருப்பானதாக, அர்த்தமற்றதாக இருந்தால் கூட நான் எதற்காக சாக வேண்டும்? அதிலும் இப்படி துடி துடித்து சாக வேண்டுமா? ஏதோ ஒரு தவறு இருக்க வேண்டும். ஒருவேளை எப்படி வாழ வேண்டுமோ அப்படி நான் வாழவில்லையோ என்ற எண்ணம் அவர் மனதில் தோன்றியது. ஆனால் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி நான் வாழவில்லை என்பது காரணமாக இருக்காது. ஏனென்றால் எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படித்தானே நான் செய்தேன் என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார்.
வாழ்க்கை மற்றும் மரணத்தை பற்றிய மொத்த பிரச்சனைக்கும் உரிய இந்த ஒரு பதிலை முற்றிலும் சாத்தியமற்றதாக கருதி உடனே அதை மனதிலிருந்து விரட்டினார். உனக்கு என்ன வேண்டும்? வாழ வேண்டுமா? எப்படி வாழப்போகிறீர்? நீதிமன்றத்தில் நான் இருப்பதைப் போல நீதிபதி வருகிறார், நீதிபதி வருகிறார், நீதிபதி வருகிறார் என்று ஊழியர் அறிவிப்பதைப் போல என்று அவர் மனதில் திருப்பி சொல்லிக் கொண்டார். இங்கே அவர்தான் நீதிபதி, ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று அவர் ஆத்திரமாக கத்தினார். நான் செய்த தவறு என்ன? அவர் அழுகையை நிறுத்திவிட்டு சுவரை நோக்கி முகத்தை திருப்பிக் கொண்டு அதே விஷயத்தை பற்றி மறுபடியும் மறுபடியும் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இந்த பயங்கரத்தை நான் ஏன் அனுபவிக்கிறேன்? என்ன காரணத்துக்காக அனுபவிக்கிறேன்? எவ்வளவு சிந்தித்த போதிலும் அவரால் ஒரு பதிலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டுமோ அப்படி வாழ்க்கை நடந்ததனால்தான் இவை அனைத்துமே ஏற்பட்டிருக்கின்றன என்ற எண்ணம் அவருக்கு ஏற்படும் பொழுது அந்த எண்ணம் அடிக்கடி ஏற்படுகிறது. அவர் உடனே எவ்வளவு சரியான வாழ்க்கையை நான் நடத்தினேன் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு அந்த நம்ப முடியாத கருத்தை உடனே விரட்டியடித்தார்.